Hello friends, welcome to our channel Aari today. என்ன தான் ஆரி எம்ப்ராய்டரி பற்றி பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் டீட்டெயில்டாக தெரிஞ்சிருந்தாலும் நிறைய பேருக்கு இருக்கிற முக்கியமான ஒரு பிரச்சனை Tracing. ட்ரேஸ் பண்ணும்போது பிரிண்ட் அவுட் எடுத்து பண்ணணுமா, இல்லை ஃப்ரீ ஹேண்டில் பண்ணணுமா, எந்த மாதிரி டிசைன் சூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து இந்த ஆரி எம்ப்ராய்டரி பற்றி நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ நம்ம அதில் ஒரு விதமான Tracing பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வெறும் ஃபோன் மட்டுமே வச்சு ரொம்ப ஈஸியாக வந்து நான் உங்களுக்கு Tracing வந்து சொல்லித்தர போகிறேன். நம்மளோட சேனல் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிக்சர் உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக போட்ட டுட்டோரியலோட பிக்சர் தான். நம்ம லாஸ்ட்டாக வந்துட்டு இந்த டிசைனோட ரீக்ரியேஷன் வந்து நான் உங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தந்திருப்பேன். இப்போ இதோட Marking அண்ட் Tracing ரெண்டுமே நான் வந்து உங்களுக்கு இப்போ கவர் பண்ண போகிறேன். அதுக்கு நான் முக்கியமாக அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன், மைக்ரோ டிப் பென் எடுத்திருக்கேன், ஒரு லாங் ஸ்கேல், அதுக்கப்புறமா பெல் பின், மார்க் பண்ணக்கூடிய சில்க் காட்டன் மெட்டீரியல், இது மட்டுமே போதும். அதுக்கப்புறமா முக்கியமானது Tracing ஷீட் இல்லையா, Tracing ஷீட்டும் நம்மளோட ஸ்லீவ்க்கு தகுந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட டுட்டோரியல்ஸ் எல்லாமே பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆன்லைன் ஆரி எம்ப்ராய்டரி வீட்டிலேருந்தே கற்றுக்கணும் அப்படின்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டுமே கோர்ஸ் எடுக்கிறோம். ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு WhatsApp பண்ணி நீங்கள் என்ன டீட்டெயில்னாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், Tracing ஷீட்டோட ஓப்பன் எட்ஜஸ் ஆப்போசிட் சைட்லையும் ஃபோல்டு பேஜ் வந்து என்ன நோக்கியும் நான் வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு லைன் மட்டும் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளோட அளவு ப்ளவுஸ் எடுத்து ஒரு ஸ்லீவ் பார்ட்டை நான் இந்த மாதிரி கரெக்டாக அந்த லைன் மேலே வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக நமக்கு ஸ்லீவ் வந்து எங்கே எண்ட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணுறேன். பாருங்கள், மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவ் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அந்த பாயிண்டில் கரெக்டாக ஒரு மார்க்கிங். லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம ஆம்ஹோல் சைடு, நம்ம ஸ்லீவும் ஆம்ஹோலும் ஜாயிண்ட் ஆகிருக்க இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணுறோம். இவ்வளோதான் மார்க்கிங். இப்போ இதில் வந்துட்டு இந்த டிசைனில் லைன்ஸ் வருது இல்லையா, அப்படிங்கிறப்போ இந்த ஸ்லீவ் ஃபுல்லுமே நம்ம டிசைன் பண்ண போகிறோம். அதனால நம்ம கண்டிப்பாக ஆம்ஹோல் வந்து நீட்டாக ட்ரா பண்ணணும். இந்த மாதிரி ஒரு மூணு விரலை கரெக்டாக ஆம்ஹோல் சைடில் வச்சுட்டு ப்ளவுஸை தூக்கிட்டு நீங்கள் வந்து டாட்டா டாட்ஸ் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து கேமராவில் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியல, அதனால நான் ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். டெஸ்கிரிப்ஷனில் மார்க்கிங் வீடியோ லிங்க் தரேன், ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ எதுக்காக இந்த மார்க்கிங் கம்பல்சரி பண்ணணுமா அப்படின்னா, இப்போ நார்மலாக ஒரு பார்டர் லைனில் மட்டும் நம்ம டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு மேலே உள்ள போர்ஷன் எதுவுமே தேவையில்லை. டேரெக்டாக நீங்கள் வந்து அந்த ஸ்லீவ் எங்கே எண்ட் ஆகுதோ அந்த போர்ஷன் மட்டுமே போதும். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ப்ளவுஸில் வந்து அந்த லைன்ஸ் போட்டு கவர் பண்ண போகிறோம், டிசைன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ ஃபுல் மார்க்கிங்குமே நமக்கு தேவை. ஓகேங்களா? இப்போ அப்படியே ஆப்போசிட் சைடு டேர்ன் பண்ணி நான் எனக்கு ரைட் சைடில் நான் பண்ண மார்க்கிங் வந்து லைன்ஸ் நல்லாவே தெரியுது, அதுலேயே நான் மார்க்கிங் பண்ணிக்கிறேன். இப்போ பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃபுல் ஸ்லீவோட மார்க்கிங் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும். அடுத்து ப்ளவுஸோட மேலேயும் கீழேயும் சென்டர் பாயிண்ட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு Tracing ஷீட் எடுத்திருக்கேன். இப்போ நான் பேப்பர் காப்பி ஆப் ஆப்குள்ளே அந்த டிசைனை வந்து கொண்டு வந்துட்டு நமக்கு வந்து அந்த ஃப்ளவரோட சைஸ் வந்து என்ன அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து லாக் பண்ண போகிறேன். ஆல்ரெடி இந்த பேப்பர் காப்பி ஆப் எல்லாமே நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால தான் வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக போகுது. நீங்கள் முன்னாடி இருக்க வீடியோஸ் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு நான் ஃப்ளவர் மட்டும் ட்ரேஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு ஃப்ளார் தான் உங்களுக்கு அந்த டிசைன் ஃபுல்லாகவுமே வருது இல்லையா, அந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவுமே இந்த ஒரு ஃப்ளார் மட்டும்தான். அப்படிங்கிறப்போ இந்த ஃப்ளார் அண்ட் கொடி இந்த ரெண்டுமே நம்ம ட்ரேஸ் பண்ணாலே போதும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு டிராயிங் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஈஸியாக அந்த ஃபோன் மேலேயே வச்சு நீங்கள் வந்து ஃபோனும் ஷேக் ஆகாது. நம்ம பேப்பர் காப்பி ஆப் யூஸ் பண்ணும்போது ஈஸியாக வந்து ட்ரேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வீடியோ ரொம்ப வளவலன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இன்னுமே நான் ஸ்லோவாக சொல்லணும் அப்படின்னு விரும்புகிறீங்க அப்படின்னாலும் சொல்லுங்கள். கொஞ்சம் டைம் கம்மியாக இருந்தது அப்படின்னா எல்லாருமே ஈஸியாக பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும், போர் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி ஷார்ட்டாக சொல்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, பிடிச்சிருக்கா என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது நம்ம Marking பண்ண ஷீட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி சின்னதாக Tracing ஷீட்டில் காப்பி பண்ணோம்ல ஃப்ளார், அதை வந்து கரெக்டாக நம்ம ப்ளவுஸோட சென்டரில் வர மாதிரி வச்சுட்டு நான் வந்து ட்ரேஸ் வந்து பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த ஃப்ளார் கரெக்டாக சென்டரில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம Tracing ஷீட்டில் ஆல்ரெடி சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணோம். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அப்படியே ஒரு சைடு ஒரு ஃப்ளார் முடிச்சது அப்படியே நகட்டி வச்சுட்டு இன்னொரு ஃப்ளார் வந்து நான் ட்ரேஸ் பண்ணுறேன். கரெக்டாக அந்த கொடியானது அந்த ஃப்ளாரில் கனெக்ட் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டில் போட்டிருக்க ஃப்ளாரில் வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகணும். கரெக்டாச்சு அப்படின்னா நம்ம வச்சுருக்க ஷேப் வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? இந்த மாதிரி கரெக்ட் கரெக்டாக ப்ளவுஸ் எங்கே எண்ட் ஆகுதோ அந்த இடம் வரைக்கும் நமக்கு வந்து எவ்வளோ தூரம் அந்த டிசைன் கனெக்ட் ஆகுதோ அது வரைக்குமே நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு லாஸ்ட்டாக வந்து அந்த ஃப்ளாரோட பாதி தான் கவர் ஆகுது அப்படிங்கிறப்போ அதுவே போதும். நம்ம அதுக்கும் அதிகமாக பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஸ்டிச் பண்ணும்போது, டெய்லர் ஸ்டிச் பண்ணும்போது பீட்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. நமக்கு தேவையில்லை அப்படின்னா அந்த லாஸ்ட் அந்த பாதி ஃப்ளாரை கூட நம்ம கட் பண்ணிடலாம். ஏன்னா அது நமக்கு ஆம் ஹோலுக்கு உள்ளே போயிடும், அவ்வளோ தெரியாது. அதனால் அது இல்லைனா கூட பரவாயில்ல. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம டிசைன் பண்ணக்கூடிய ஃபேப்ரிக் வந்து எடுத்துக்கலாம். ஃபேப்ரிக் எடுத்துகிட்டு ஃபேப்ரிக்கோட ஒன் சைடில் வந்துட்டு டபுள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. டபுள் ஃபோல்டு பண்ணி தான் நம்ம வந்து ஸ்லீவ் வந்து Marking வந்து பண்ணணும். Marking எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸ் வந்து ஃபுல்லாகவுமே டீட்டெயில்டாக நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எந்த இடத்துல நம்ம டிசைன் வந்து பண்ண போகிறோமோ அந்த இடத்துல கார்பன் ஷீட் வந்து வச்சுக்கோங்க. அதுவும் ஒயிட் கார்பன் எடுத்தோம் அப்படின்னா டார்க் கலர் ஃபேப்ரிக் அப்படிங்கிறப்போ நல்லா துல்லியமாக தெரியும். அந்த கார்பனோட எழுத்து வந்து மேல் நோக்கியும் அச்சு கீழ் நோக்கியும் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அது மேலே நம்ம ட்ரேஸ் பண்ணியிருக்கோம்ல Tracing ஷீட்டை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து அடியில் அந்த கார்பன் வந்து ஃபுல்லாக கவர் ஆயிருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நான் வந்து பெல் பின்ஸ் வந்து போடுறேன். இந்த மாதிரி பெல் பின்ஸ் போடும்போது உங்களுக்கு ஃபேப்ரிக் அதுக்கப்புறமா நம்மளோட கார்பன் Tracing மூணுமே மூவ் ஆகாது. நம்ம வந்து ஈஸியாக ட்ரா பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் பென்சில் எடுத்திருக்கேன். பென் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஷார்ப்பாக இருக்கிற பென்னோ பென்சிலோ எடுத்துகிட்டு நம்ம அது மேலேயே நல்லா ட்ரா பண்ணோம் அப்படின்னா அந்த கார்பன் ஷீட் வழியாக நமக்கு வந்து நம்மளோட ஃபேப்ரிக்கில் நம்ம மேலே என்ன காப்பி பண்ணுறோமோ ட்ரா பண்ணுறோமோ அது அப்படியே நமக்கு கீழே வந்து விழுந்துடும். நம்ம என்ன தான் பெல் பின் போட்டாலுமே நம்ம வந்து கை வச்சு கொஞ்சம் அழுத்தமாக பிடிச்சிட்டு நீங்கள் வந்து ட்ரா பண்ணுங்கள். அப்போ வந்து நமக்கு ஈஸியாக மூவ் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஃபுல்லாகவுமே Marking வந்து ஸ்லீவோட எல்லா பார்ட்டுமே நான் வந்து மார்க் வந்து பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? மேலே இருக்க லைன்ஸ் வந்து நம்ம டேரெக்டாக ஃபேப்ரிக்லேயே போட்டுடலாம். கார்பன் ஷீட்டில் சாரி Tracing ஷீட்டில் வந்து போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இது வந்து நான் இப்போ ஃப்ரேம் ஃப்ரேமில் வந்து ஃபிக்ஸ் பண்ணாமலே நான் வந்து பண்ணுறேன். நீங்கள் வந்து ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கூட ட்ரேஸ் பண்ணலாம். நல்லா க்ரிப்பாக வேணும்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம நார்மலாக இந்த மாதிரி சும்மா கீழே துணி விரித்து போட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு கூட நம்ம ஃப்ரேம்லனாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பில்லை. இப்போ லைட்டாக டல்லாக இருக்கிற போர்ஷனை மட்டும் லைட்டாக பென் யூஸ் பண்ணி பென்சில் யூஸ் பண்ணி கொஞ்சம் அழுத்தம் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா டார்க்காகவே தெரியும். நேரில் நல்லா கிளியராகவே தெரியுது. நம்ம ஈஸியாக அது மேலே டிசைன் பண்ணிடலாம். இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம வந்து சென்டரில் ஃபஸ்ட்டு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். அடுத்து ஒவ்வொரு லைனுக்கு இடையில வந்து இடைவெளி வந்து ஒரு ஒன் சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நெருக்கமாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒன் சென்டிமீட்டர் கொஞ்சம் கொஞ்சம் டாட் டாட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா கண்டினியூஸாக லைன் கூட நம்ம போட்டுக்கலாம். இது எது உங்களுக்கு கேப் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஒரு டூ சென்டிமீட்டர் ஒன் இன்ச் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு எந்த அளவு கிராண்ட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டிசைனை எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து நம்ம ஒரே ஒரு லைன் மட்டும்தான் ஃப்ளார் கொடுத்துருக்கோம். அதில் வந்து இன்னொரு லைன் மேலே ஒரு லைன் ஃப்ளார் இருந்திருக்கும். நல்லா கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட செவன் ஃப்ளார் வந்து அதில் இருந்தது. நம்ம வந்து பிகினர் அப்படிங்கிறப்போ இந்த அளவு நீங்கள் எடுத்து பண்ணாலே போதும். இல்லைனா ரொம்ப டயர்டாக ஆன மாதிரி ஃபீல் பண்ணிடுவீங்க. அது ஒரு ஃபைவ் டு ஒன் வீக்கில் வந்து அந்த டிசைனை வந்து கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். ரொம்ப நாள் வச்சு பண்ணாலும் போர் அடிச்சு போயிடும். அது அழுத்து போகிற அளவு நம்ம வச்சு டிசைன் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதனால தான் நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். நீங்கள் இப்போ தான் ஸ்டார்டிங் லெவலில் இருக்கீங்க, நிறைய ஐடியாஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆரி கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபோர் மந்த் டியூரேஷன் கோர்ஸ் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்குறோம். இதில் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் Marking, Tracing, அட்வான்ஸ் லெவலில் என்னென்ன தேவையோ அது எல்லாமே நம்ம கவர் பண்ணி நிறைய டிப்ஸோடு சொல்லிக் கொடுக்குறோம். தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கோர்ஸ் பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக மேலே தெரிகிற WhatsApp நம்பருக்கு ஒரு ஹாய் மட்டும் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டு வந்து ஷேர் பண்ணுறேன். நம்மக்கிட்ட மெட்டீரியல் கிட்டும் இருக்குது. பிகினர்ஸ்க்கானது thousand five hundred plus shipping வரும். அதில் பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்குமே ஸ்டாண்டு, ஃப்ரேமு, கிளாத் உட்பட எல்லாமே கவர் பண்ணி கொடுக்குறோம். தேவை அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் எழுதுங்க. நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன். இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ட்ரிக்ஸ் வந்து நம்மளோட சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து டெய்லி ஷார்ட்ஸ் வந்து செக் பண்ணுங்கள். அதில் நிறைய டிப்ஸ் வந்து நான் சேலஞ்சாக போட்டு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களோட ஃப்ரெண்ட் யாராவது ஆரி எம்ப்ராய்டரி இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிளாஸில் மீட் பண்ணலாம். Thank you.